सफ़र में जब तक सिरात मुस्तकीम ना हो, उसमें ये सिर्फ रूहानी दुआ के लिए दुआ ज़रूरी नहीं, बल्कि दुनिया की हालतों के लिए भी दुआ ज़रूरी है।
அவ்வாறு இல்லை என்றால் அவருடைய வேலையில் குறைபாடு ஏற்பட்டு விடுகின்ற என்று கூறுகின்றார்கள். மிக சிறந்த துவா சூரா ஃபாத்தியாவாகும்.
लेकिन सिरात मुस्तकीम की फरमाया कि तबलीग को जमात करने वाले को गरज़ हर इंसान को हर काम में सिरात मुस्तकीम पर कोई ज़िम्मेदार है, डॉक्टर है या किसी भी पेशे का करने वाला है, उसको अपने काम में सिरात मुस्तकीम की अगर नहीं होगी तो काम में खराबी पैदा होगी।
ஏனென்றால் அது முழுமையான துவாவாகும். பொறுப்பாளர்களுக்கு பொறுப்புணர்வு வரும்போது அவர் பொறுப்புடைய சிராத்தே முஸ்தகீமிற்கு வந்து விடுவார். ஒரு பொறுப்பாளர் இருக்கின்றார் என்றால் அவருக்கு பொறுப்பை செய்வதற்கு சரியான வழி கிடைக்கும் போதுதான் அவர் பொறுப்பின் சிராத்தே முஸ்தகீமிற்குள் வருகின்றார். ஒரு மருத்துவர் இருக்கிறார் என்றால் அவர் படித்து முடித்த பிறகு அவருக்குரிய ஹவுஸ் சர்ஜன் பணியையும் முடிக்கின்றார்.
फरमाते हैं कि बेहतरीन दुआ फातिहा है, क्योंकि वो जामे दुआ है। जब ज़िम्मेदार को ज़िम्मेदारी का ढब आ जाता है तो वो ज़िम्मेदार के ज़िम्मेदारी के सिरात मुस्तकीम पर पहुँच जाता है।
மேலும் பல்வேறு அனுபவமிக்க மருத்துவர்களுடன் பணிபுரிகின்றார். அப்போதுதான் அவருக்கு சிராத்தை முஸ்தகீமுடைய பல்வேறு படித்தரம் கிடைக்கின்றது.
अगर एक ज़िम्मेदार है उसको जब ज़िम्मेदारी करने का सही तरीका आएगा तभी वो ज़िम्मेदारी के सिरात मुस्तकीम पर पहुँचेगा।
இதனை போன்று மற்ற பணிகளை செய்யக்கூடியவர்களும் செயல்படுகின்றார்கள். பொறுப்பின் சிராத்தை முஸ்தகீமில் நிலை பெறும் போது அவர் வெற்றி அடைந்து விடுகின்றார்.
एक डॉक्टर है, वो पूरा क्वालिफाई कर लेता है, पढ़ाई मुकम्मल कर लेता है, फिर उसकी ड्यूटी पर जो उसका हाउस जॉब होते हैं वो मुकम्मल करता है, फिर बाकायदा डॉक्टरों के साथ काम करता है, तो तभी उसको मदारज जो है मुस्तकीम का हासिल होता है।
இதை போன்றே நீங்களும் இறைவனை அடையக்கூடிய சிராத்தை முஸ்தகீமை தேடுங்கள். இறைவனை சந்திப்பதற்கான சிராத்தை முஸ்தகீமை தேடுங்கள். அதற்காக முதலில் முயற்சி செய்யுங்கள், பிறகு துவா செய்யுங்கள். இறைவா, நான் உன்னுடைய பாவமிழைத்த அடியானாவேன், நான் இயலாதவனாவேன், எனக்கு நேரான வழியினை காட்டி என துவா செய்யுங்கள்.
इसी तरह दूसरे पेशे के लोग फरमाया तो ज़िम्मेदारी के सिरात मुस्तकीम पर पहुंच जाएगा और कामयाब हो जाएगा।
சின்ன பெரிய தேவைகள் அனைத்தையும் சிறிதும் வெட்கமின்றி இறைவனிடம் கேளுங்கள்.
इसी तरह तुम खुदा के मिलने सिरात मुस्तकीम तलाश करो,
அவனே அனைத்தையும் வழங்குபவனாவான்.
खुदा के मिलने की भी सिरात मुस्तकीम तलाश करो, उसके लिए भी कोशिश करो और फिर दुआ करो,
அதிகமாக துவா செய்பவர்தான் மிக நல்லவராவார். அசல் நன்மையும் அதிகமாக துவா செய்வதே ஆகும்.
दुआ करो कि या इलाही मैं एक तेरा गुनाहगार बंदा हूँ और उफ्तादा हूँ मेरी रहनुमाई कर।
நான் கூறியது போன்று ஏதாவது பிரச்சனையை போக்குவதற்கு பில்லி சூனியம் எடுப்பவருடைய தேவையில்லை. அதே போல் பீர் பக்கீருடைய கபருக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை.
अपना और आला सब हालतें बगैर शर्म के खुदा से मांगो कि असल मोती वही है।
தன்னுடைய நிலைமையை சரி செய்தவாறு அடியான் இறைவன் முன்பு குனிந்தான் என்றால் அதுவே போதுமானதாகும்.
बहुत नेक वही है जो बहुत दुआ करे।
அவன் மட்டும்தான் தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான்.
असल नेकी यही है कि बहुत दुआ करो।
பிறகு அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், முஃமினின் மேராஜாகிய தொழுகையின் நோக்கம் என்னவென்றால் இதில் துஆ செய்ய வேண்டும்.
इस जगह मैंने कहा ना अगर किसी को हटाने के लिए करने के लिए किसी
இதில்தான் உமுல் அதியா, அதாவது துஆவின் தாய் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் கேட்கப்படுகின்றது.
जादू टोने को ज़ायल करने वाले की ज़रूरत है, ना दुआओं की कबूलियत के लिए कहीं कोई पीरों के कदमों पर जाने की ज़रूरत है।
அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், தொழுகையில் கலப்பற்ற முறையில் இந்த துஆவை கேளுங்கள். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் துஆக்களின் தாயாகும், மூமின்களின் மேராஜ் தொழுகையாகும்.
खालिस होकर अपनी हालतों की दुरुस्ती करते हुए ये बंदा खुदा ताला के आगे झुके तो यही है जो तमाम करेगा।
இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் துஆக்களின் தாயாகும். இதனை கேளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளின் வாசலை திறப்பான்.
फिर आप फरमाते हैं नमाज का जो मोमिन की मेराज है मकसूद यही है, इसमें दुआ की जावे।
அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதனுடைய வாழ்வின் நோக்கம் சிராத்தே முஸ்தகீமில் செல்வதும் அதனை தேடுவதுமாகும்.
इसीलिए उम्मुल अदिया इहदिना सिरातल मुस्तकीम दुआ मांगी।
இதுதான் நோக்கமாகும். இதனை ஒவ்வொரு மூமினும் ஒவ்வொரு மனிதனும் தன் கண்முன் வைக்க வேண்டும்.
आप फरमाते हैं कि नमाज में खालिस होकर ये दुआ मांगो।
இதனை இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் என்ற வார்த்தைகளால் கூறப்பட்டுள்ளது.
इहदिना सिरातल मुस्तकीम जो है वो दुआओं की माँ नमाज मेराज है दुआओं की, और इसमें सिरातुल मुस्तकीम की दुआ नमाज है।
யா அல்லாஹ், எங்களுக்கு நேரான வழியினை காட்டுவாயாக. எவர்கள் மீது அருள் புரிந்துள்ளாயோ அவர்களுடைய வழியினை எங்களுக்கு காட்டுவாயாக.
दुआ मांगो तो अल्लाह ताला अपने फजलों के दरवाजे खोल।
இந்த துவா ஒவ்வொரு நேரத்திலும், ஒவ்வொரு தொழுகையிலும், ஒவ்வொரு ரக்காயத்திலும் கேட்கப்படுகின்றது.
फिर आप फरमाते हैं कि इंसानी ज़िंदगी का मकसद और गरज़ सिरात मुस्तकीम पर चलना और उसकी तलब है।
இந்த அளவு இதனை திரும்ப திரும்ப கூறுவது இதனுடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றது.
ये मकसद गरज़ है जो हर इंसान को, हर मोमिन को अपने सामने रखना चाहिए।
மேலும் ஹஜ்ரத் மஸீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், நமது ஜமாத் நினைவில் கொள்ளட்டும், இது சாதாரண விஷயம் கிடையாது.
इसको इस सूरत में इन अल्फाज में बयान किया गया है, इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम।
கிளியை போன்று வெறும் நாவினால் இந்த வார்த்தைகளை கூறுவது உண்மையாக நோக்கம் கிடையாது.
या अल्लाह हमको सीधी राह दिखा उन लोगों की राह, उन लोगों की जिन पर तेरा इनाम हुआ है।
மாறாக இது மனிதனை முழு மனிதனாக்கக்கூடிய, பாவங்களில் ஈடுபடாமல் தடுக்கக்கூடிய ஒரு மருந்து ஆகும்.
ये वो दुआ है जो हर वक्त, हर नमाज, हर रकअत में मांगी जाती है। इस कदर इसका तकरार ही इसकी अहमियत को ज़ाहिर करता है।
இதனை எப்பொழுதும் கண்முன் நிறுத்த வேண்டும். இந்த ஆயத்தில் 4 விதமான தரத்தை பெறுவதற்கான வேண்டுதல் இருக்கின்றது.
फरमाया हमारी जमात याद रहे कि ये मामूली सी बात नहीं है।
எவர் இந்த 4 தரங்களை பெறுவாரோ அவர் ஒரு வகையில் துவா கேட்கப்பட்டது மற்றும் மனித படைப்பின் உரிமைகளை நிறைவேற்றக்கூடியவர் ஆவார்.
और सिर्फ ज़ुबान से तोते की तरह इन अल्फाज को रट लेना असल मकसूद नहीं, बल्कि ये इंसान को इंसानी कामिल बनाने का एक कारगर और फ़आल करने वाला नुस्खा है जिसे हर वक्त नस्ब ऐन रखना चाहिए और तमाम इसको मद्देनज़र रहे।
அவருக்கு வழங்கப்பட்ட ஆற்றல்களையும் சக்திகளையும் உபயோகப்படுத்தக்கூடிய உரிமைகளையும் நிறைவேற்றக்கூடியவர் ஆவார்.
इस आयत में चार किस्म के कमालात के हासिल करने का तकाज़ा है।
சிராத்தல்லதீனா அன்அம்த அலைஹிமில் 4 உயர் தரங்கள் உள்ளன.
अगर ये इन चार किस्म के कमालात को हासिल करेगा तो गोया दुआ मांगने और खल्क़ इंसानी के हक अदा करेगा और इन इस्तेदाद और कमाल को अपने काम में लाने का हो जाएगा तो उसको भी
நபி, சித்திக், ஷஹீத் மற்றும் சாலிஹ் போன்றவையாகும். நான் உங்களுக்கு இதனையும் கூற விரும்புகின்றேன். பலரும் தன்னால் ஏற்படுத்தப்பட்ட வழிமுறைகளை கையாண்டு இதனை அடைய முயற்சி செய்கின்றனர். நான் உங்களுக்கு கூறுகின்றேன், ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தாத அனைத்து வழிகளும் வீணானவையாகும்.
अल्लाह ताला ने इनाम दिया जो नबी है, सिद्दीक है, शहीद है और सालेह
ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட அருள் செய்யப்பட்ட வழியினுடைய அனுபவசாலி யாரும் இருக்க முடியாது.
वो मयार है। फरमाया कि फिर आप फरमाते हैं कि मैं ये भी तुम्हें बताना चाहता हूँ कि बहुत से लोग हैं जो अपने तराशे हुए वज़ाइफ और दुआ के ज़रिए से इन कमालात को हासिल करना चाहते हैं, लेकिन मैं तुम्हें कहता हूँ कि जो तरीक़ आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इख्तियार नहीं किया वो महज़ फ़ज़ूल है।
அன்னார் மீது நுபுவத்தின் அனைத்து மேன்மையும் நிறைவேறிவிட்டன. அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய வழிதான் மிக சரியானதும் குறிக்கோளை அடைவதற்கு அருகாமையில் உள்ளதும் ஆகும்.
आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम से बढ़कर होने अलैह की राह का सच्चा तजुर्बाकार
இந்த வழியினை விட்டுவிட்டு வேறொரு வழியினை அது எவ்வளவுதான் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் சரி, எனது எண்ணப்படி அது வழிகேடாகும்.
जिनपर नबूवत के भी सारे कमालात ख़त्म हो गए। आपने जो राह इख्तियार किया है बहुत ही सही और अकरब है।
இதனை இறைவன் என்னிடம் வெளிப்படுத்தியிருக்கின்றான். ஆக அருள் செய்யப்பட்டவர்களின் மீது உள்ள மேன்மை அல்லாஹ் சிராத்தல்லதீன அன் அம்தா அலைஹிம் எதன் பக்கம் சுட்டி காட்டியுள்ளானோ அதனை பெறுவதுதான் ஒவ்வொருவருடைய அசல் நோக்கமாகும்.
इस राह को छोड़कर और अंजाम को बनाता और यह कितना ही खुश करने वाला मालूम होता हो, मेरी राय में हलाकत है। खुदा ताला ने मुझको ऐसा ही ज़ाहिर किया है।
நமது ஜமாத்தினருக்கு குறிப்பாக இதன் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும்.
गरज़ अलैहिम में जो कमालात हैं और सिरातल लज़ीना अनअमता अलैहिम में जिनकी तरफ अल्लाह ताला ने इशारा फरमाया है, उनको हासिल करना हर इंसान का असल मकसद है।
ஏனென்றால் அல்லாஹ் இந்த ஜமாத்தை ஏற்படுத்துவதில் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய ஜமாத்தை போன்று ஆக வேண்டும் என விரும்பினான். இதன் மூலம் இந்த இறுதி காலகட்டத்தில் குர்ஆன் ஷரீஃப் மற்றும் ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உண்மைத்துவம் மற்றும் கண்ணியம் சாட்சியாக இருக்க வேண்டும்.
और हमारी जमात को ख़ुसूसियत से इस तरफ मुतवज्जह होना चाहिए, क्योंकि अल्लाह ताला ने इस सिलसिले को कायम करने से यही चाहा है कि वो ऐसी जमात तैयार करे जैसी आ हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने तैयार की थी, ताकि इस आखिरी ज़माने में ये जमात कुरान शरीफ और हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम की सच्चाई और अज़मत पर बतौर गवाह ठहरे।
அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், உறுதியாக நம்புங்கள், எதுவரை மனிதன் சிராத்தே முஸ்தகீமில் செல்ல மாட்டானோ அல்லாஹ் அதுவரை சந்தோஷமடைய மாட்டான்.
फिर आपने फरमाया कि यकीनन जानो कि अल्लाह ताला उस तक राज़ी नहीं होगा और ना कोई शख्स उस तक पहुँच सकता है जब तक सिरात मुस्तकीम पर नहीं चले।
மேலும் இறைவன் மற்றும் அவனது பண்பை அறியாதவரை இந்நிலை ஏற்படாது.
उसी वक्त हो सकता है जब अल्लाह ताला की ज़ात
மேலும் அவனுக்கு விருப்பமான வழிகளில் நடக்காதவரை இது ஏற்படாது. ஆக இது அவசியமானதாக இருக்கும்போது மனிதன் உலகத்தை விட மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும்.
और सिफ़ात और नौ हदायतों पर अमल दरामद करे उसकी मर्ज़ी और मंशा के मुताबिक।
பிறகு இந்த துவாவுடைய விரிவு பற்றி கூறும்போது ஹஸ்ரத் மஸீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள்,
जब ये ज़रूरी है तो इंसान को फरमाया कि जब ये ज़रूरी है तो इंसान को चाहिए कि दीन को दुनिया ख्याल रखे।
இந்த துவாவை பற்றி நினைவில் கொள்ள வேண்டும். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிமில் மூன்று விஷயங்களை கவனிக்க வேண்டும்.
फिर इस दुआ के वसफ़ के बारे में कि दुआ के बारे में याद रखना चाहिए कि अल्लाह ताला ने सूरह फ़ातिहा में दुआ सिखलाई है यानी इहदिना सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम, इसमें तीन लिहाज रखने चाहिए।
ஒன்று, அனைத்து மனித குலத்தையும் இதில் இணைக்க வேண்டும். அதாவது துவா செய்யும் போது அனைத்து மனித இனத்திற்காக துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்களை சிராத்தே முஸ்தகீமில் நடத்துவானாக, அவர்களையும் அருளுக்கு வாரிசாக்குவானாக.
एक ये कि तमाम बनी नौ को इसमें शरीक करना, जब ये दुआ कर रहे हो तो कुल इंसानियत को इसमें शरीक
இரண்டாவது, அனைத்து முஸ்லிம்களையும் இந்த துவாவில் சேர்க்க வேண்டும். மூன்றாவது, தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்காக, அதாவது உங்களுடன் சேர்ந்து தொழக்கூடியவர்களையும் இந்த துவாவில் சேர்க்க வேண்டும்.
अल्लाह ताला उनको भी चलाए, सिरात मुस्तकीम पे चलाए और हदायत
அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறுகின்றார்கள், ஆக இது போன்ற எண்ணங்களால் அனைத்து மனித இனமும் இதில் அடங்கிவிடும்.
और उनको भी जमात में शामिल करो। फिर दूसरे नंबर पर तमाम मुसलमानों
இதுதான் இறை விருப்பமும் ஆகும். ஏனென்றால் இதற்கு முன்பு இந்த அடிப்படையில்தான் தனது பெயரை ரப்புல் ஆலமீன் என வைத்துள்ளான்.
उनको भी शामिल करो। फिर तीसरे उन हाज़रीन को जो जमात में नमाज अदा करें, नमाज पढ़ रहे हैं तुम्हारे साथ, उनको अपने साथ शामिल करो दुआ में।
இது பொதுவான அனுதாபத்திற்குரிய வழிவகுக்கின்றது. இதில் விலங்கு இனங்களும் அடங்கும். பிறகு தனது பெயரை ரஹ்மான் என வைத்துள்ளான்.
बस इस तरह की नीयत से फरमाया, बस इस तरह की नीयत से कुल नौ इंसान इसमें दाखिल होंगे।
இது மனித இனத்தின் மீது அனுதாபம் கொள்வதற்கு வழிவகுக்கின்றது.
और यही मंशा खुदा ताला का है, क्योंकि इससे पहले इसी सूरत में उसने अपना नाम रब्बुल आलमीन रखा है, जो आम हमदर्दी की तरगीब देता है, इसमें हैवानात भी दाखिल हैं।
ஏனென்றால் இந்த ரஹ்மத் மனிதனுடன் தொடர்பு கொண்டதாகும். பிறகு தனது பெயரை ரஹீம் என வைத்துள்ளான். இந்த பெயர் மூமின்களின் மீது அனுதாபம் கொள்வதற்கு வழிவகுக்கின்றது.
फिर अपना नाम रहमान रखा और ये नाम नौ इंसान की हमदर्दी की तरगीब देता है, क्योंकि ये रहमत इंसानों से ख़ास है।
ஏனென்றால் ரஹீம் என்ற சொல் மூமின்களுடன் தொடர்பு கொண்டதாகும். பிறகு தனது பெயரை மாலிகி யௌமித்தீன் என வைத்துள்ளான்.
फिर अपना नाम रहीम रखा है और ये नाम मोमिनों की हमदर्दी की तरगीब देता है, क्योंकि रहीम का लफ्ज़ मोमिनों से ख़ास है।
இந்த பெயர் தற்பொழுதுள்ள ஜமாத்தின் மீது அனுதாபம் கொள்வதற்கு வழிவகுக்கின்றது. ஏனென்றால் யௌமித்தீன் இறைவன் முன்பு ஜமாத்துகள் கூடக்கூடிய நாள் ஆகும்.
और फिर अपना नाम मालिक यौमुद्दीन रखा है और ये नाम जमात के मौजूदा की हमदर्दी की तरगीब देता है, क्योंकि यौमुद्दीन वो दिन है जिसमें खुदा ताला के सामने जमातें होती हैं।
இந்த விளக்கத்தின் அடிப்படையில் தான் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற துவா அமைந்துள்ளது. ஆக இந்த மேன்மையிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால் இந்த துவாவில் அனைத்து மனித குலத்தின் அனுதாபமும் அடங்கியுள்ளது என்பது தெளிவாகின்றது.
तो इसी तफसीर के लिहाज से इहदिना सिरातल मुस्तकीम की दुआ है। बस इस नमूने से मालूम होता है कि इस दुआ में तमाम नौए इंसानी की हमदर्दी दाखिल है और Islam का असूल यही है कि सबका खैर ख्वाह फरमाया कि आयत इहदिना सिरातल मुस्तकीम में इशारा है और
Islam உடைய போதனையும் அனைத்திற்கும் நன்மை பயக்க வேண்டும் என்பதே ஆகும். அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆயத் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீமில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதும் கவனமூட்டப்பட்டுள்ள விஷயம் என்னவென்றால் சரியான ஞானம் கிடைப்பதற்காக துஆ செய்ய வேண்டும் என்பதாகும்.
इस आयत को तरगीब दिलाई गई कि सही मार्फत के लिए दुआ की जाए।
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு போதனைகளை வழங்கியவாறு கூறுகின்றான், நீங்கள் அல்லாஹ்விடம் அவன் உங்களுக்கு தன்னுடைய பண்புகளின் தோற்றத்தை வெளிப்படுத்த வேண்டும் என துஆ செய்யுங்கள்.
गोया कि अल्लाह ताला हमें तालीम देते हुए फरमाता है कि तुम अल्लाह ताला से दुआ करो कि वो अपनी सिफ़ात की माहियत नहीं
உங்களை நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக ஆக்குவானாக.
और तुम्हें शुक्रगुज़ार बंदों में से बनाए, क्योंकि पहली कौमें खुदा ताला की सिफ़ात, उसके इनामात और उसकी खुशनुदी की मार्फत से अंधा होने के बाद ही गुमराह हुई हैं।
ஏனென்றால் முந்தைய சமுதாயங்கள் அல்லாஹ்வுடைய பண்புகள், அருள்கள் மற்றும் அவனுடைய விருப்பத்தின் ஞானத்திலிருந்து குருடனாக ஆன பிறகே வழிகெட்டு போயிருக்கின்றன. அவர்கள் தங்களுடைய வாழ்வை பாவ செயல்களில் அதிகமாக மூழ்கடிக்கக்கூடிய அமல்களை செய்தே கழித்திருக்கின்றார்கள்.
उन्होंने अपनी ज़िंदगी के दिन ऐसे अमाल में ज़ाया कर दिए जिन अमाल ने उन्हें गुनाहों में और भी आगे बढ़ाया।
ஆக இறைவனுடைய கோபம் அவர்கள் மீது இறங்கியது. அவர்கள் அழிவிற்குள்ளான மக்களுடன் இணைந்து விட்டார்கள்.
बस उन पर खुदा का गज़ब नाज़िल हुआ और उन पर ख्वारी मुसल्लत कर दी गई और वो हलाक होने वालों में शामिल हो गए।
அல்லாஹ் தனது கலாமில் கைரில் மௌசூபி அலைஹிம் இதன் பக்கம்தான் கவனமூட்டியுள்ளான்.
अल्लाह ताला ने अपने कलाम गैरिल मग़दूब अलैहिम में इसकी तरफ इशारा फरमाया है।
முந்தைய வசனத்தை படிக்கும்போது தெரிவது என்னவென்றால் அல்லாஹ் அருள் செய்த மக்கள் மீதுதான் கோபத்தை இறக்கியுள்ளான் என்பதாகும்.
इससे आगे कलाम से मालूम होता है कि अल्लाह ताला का गज़ब उन्हीं लोगों पर आता है जिन पर इस वक्त से पहले अल्लाह ताला ने इनाम किए हैं।
இது மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய இடமாகும். அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், அருள் செய்யப்பட்டவர்கள் மீதுதான் கோபம் இறங்குகிறது.
बस अब बात करने वाली चीज़ है। फरमाया गज़ब उन पर होता है जिन पर अल्लाह ताला ने इनाम किए हैं।
ஆக மனிதன் தன் மீது அல்லாஹ் அளவுக்கு அதிகமாக அருள் செய்துள்ளான் என நினைக்கும் போது அவனிடம் பயந்தவாறு செயல்பட வேண்டும்.
अगर इंसान समझे कि उन पर अल्लाह ताला के इतना इनामात हैं तो उसको बहुत ज़्यादा डर के रहना चाहिए।
மேலும் கூறுகின்றார்கள், இந்த வசனத்தில் மக்தூபி அலைஹிம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக எவர்கள் மீது அருட்களையும் பரக்கத்துகளையும் இறக்கினானோ அவர்கள் அல்லாஹ்வின் போதனையை மறந்துவிட்டு தனது விருப்பங்களை பின்பற்ற தொடங்கினர்.
फरमाया इस आयत में मग़दूब अलैहिम से मुराद वो लोग हैं जिन्होंने उन नेमतों और बरकतों के बारे में जो अल्लाह ताला ने ख़ास तौर पर उन्हीं पर नाज़िल फरमाई थी उसके अहकाम की नाफ़रमानी की, अपनी ख्वाहिशात की पैरवी की और इनाम करने वाले खुदा उसके हक़ को भूल गए और मुनकरों में शामिल हो गए।
அவர்கள் அருள் செய்த இறைவனையும் அவனுக்குரிய உரிமைகளையும் மறந்துவிட்டு நிராகரிப்பவர்களுடன் இணைந்து விட்டனர். இதனை போன்று வாலீன் என்பது அவர்கள் நேரான வழியில் நடப்பதற்கு முயற்சி செய்தார்கள்.
इसी तरह ज़ालिमीन से वो लोग मुराद हैं जिन्होंने सही रास्ते चलने का इरादा तो किया, लेकिन सही इल्म, रोशन और हकीकी मार्ग और महफूज रखने वाली और तौफ़ीक़ बख्शने वाली दुआएँ उनके शामिल हाल नहीं, बल्कि उन पर तौहीनात गालिब आ गए और वो उनकी तरफ झुक गए।
ஆனால் சரியான அறிவு, ஒளி, உண்மையான ஞானம், பாதுகாக்கக்கூடிய வாய்ப்பளிக்கக்கூடிய துவாக்கள் அவர்களுக்கு கிடைக்கப் பெறவில்லை. மாறாக அவர்கள் மீது மூட நம்பிக்கைகள் மிகைத்து விட்டன. அவர்கள் அதன் பக்கம் குனிந்து விட்டனர். நான் கூறியது போன்று சில முஸ்லிம்கள் நிலையும் இவ்வாறு தான் உள்ளது.
जैसे मैंने बताया कि आजकल बाज़ लोगों का यही हाल है।
அன்னார் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தொடர்ந்து கூறுகின்றார்கள், அவர்கள் நேரான வழியினை விட்டு விலகிவிட்டனர், சரியான குறிக்கோளை மறந்துவிட்டனர்.
फरमाया कि अपने सही रास्तों से भटक गए और सच्चे मकसद को नहीं, बस वो गुमराह हो गए और उन्होंने अपने अफ़कार को वाज़ेह और खुली सच्चाई पर चला रहने में नहीं छोड़ा।
ஆக அவர்கள் வழி தவறிவிட்டனர். அவர்கள் தனது சிந்தனையினை தெளிவான மற்றும் ஒளி மிகுந்த புல்வெளியில் விடவில்லை.
और उनके अफ़कार, उनकी अकलों और नज़रों पर ताज्जुब है कि उन्होंने खुदा ताला और उसकी मखलूक पर वो कुछ जायज़ करार दे दिया जिसको फ़ितरत सही और तबीयत अमारा हरगिज़ पसंद नहीं करती।
அவர்களுடைய அறிவு, சிந்தனையின் மற்றும் பார்வையின் மீது ஆச்சரியமாக இருக்கின்றது. அவர்கள் இறைவன் மீது அவனுடைய படைப்பினங்கள் மீதும் நல்ல இயல்பு மற்றும் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களை அனுமதிக்கப்பட்டதாக ஆக்கியுள்ளார்கள்.
वो नहीं जानते कि शरीयतें दरअसल तबाही की काबिल इलाज फराहम करती हैं और तबीयत का मुआविन होता है, ना उसका मुखालिफ।
அவர்கள் புரிவதில்லை, ஷரியத்துகள் அழிவிலிருந்து காப்பாற்றி சிகிச்சை அளிக்கின்றன. மருத்துவர் உடலின் உதவியாளர் ஆவார், பகைவராக இருக்க மாட்டார்.
अफसोस है कि लोग सदाकतों की राह से कितने गाफ़िल हैं।
அந்தோ மக்கள் உண்மையின் பாதையினை எவ்வளவு தூரம் அறியாமல் இருக்கிறார்கள்.
ये भी अरबी तर्जुमा है
இதுவும் அரபி நூல் கராமத்து சாதிக்கினுடைய மொழியாக்கமாகும்.
वो लोग जिन्होंने इस ज़माने के इमाम को नहीं मान रहे, मुसलमान को
ஆக இக்காலத்தின் இமாமை ஹசரத் மசீம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை ஏற்றுக்கொள்ளாத இம்மக்கள் வழிதவறியவர்களாக இருக்கின்றார்கள்.
अल्लाह ताला हमें खालिस होकर
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை கலப்பற்ற முறையில் அவனிடம் துஆ செய்யக்கூடிய மக்களாக ஆக்குவானாக.
हमें दुआ करने वाला बनाए, उन लोगों को कभी ना बनाए हिदायत के बाद अल्लाह ताला के गज़ब का मुराद बनते हुए
ஹிதாயத்து கிடைத்த பின்பு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடிய மக்களை போன்று ஆக்காமல் இருப்பானாக.
गुमराह होकर अपनी दुनिया और आखिरत को तबाह करते हैं।
இவர்கள் வழிதவறி சென்று தன்னுடைய மறுமையை பாழாக்குகின்றனர்.
अल्लाह ताला हमें अपनी सही मार्फत अता फरमाए, हमेशा सिरातुल मुस्तकीम पर चलता रखे।
அல்லாஹ் நமக்கு தனது சரியான ஞானத்தை வழங்குவானாக. எப்பொழுதும் நம்மை இஹ்தின சிராத்தல் முஸ்தகீமில் நடத்துவானாக.
इस रमज़ान को हमारे लिए अपने जारी फजलों और हदायत में तरक्की करने का ज़रिया बनाए।
இந்த ரமலானை நமக்கு தன்னுடைய தொடர் அருள் மற்றும் ஹிதாயத்தில் முன்னேறக்கூடியதாக ஆக்குவானாக. நாம் எப்பொழுதும் அவன் பக்கமே குனிந்தவாறு இருப்போமாக.
हमेशा उसकी तरफ वाले रहें। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु। व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व नशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इबादल्लाहि रहिमकुमुल्लाह, इन्नल्लाह यामुरु बिल अद्लि वल इहसान व ईताइ ज़िल कुर्बा व यन्हा अनिल फ़हशाइ वल मुनकरि वल बग़yi यइज़ुकुम लअल्लकुम तज़क्करून। उज़्कुरुल्लाह यज़्कुरकुम वदऊहु यस्तजिब लकुम वलज़िक्रुल्लाहि अकबर।